வலிமார்கள் வாழ்வினிலே. அது பயங்கர விலங்குகள் வாழும் காட்டுப்பகுதி. அந்த பெருந்தகை அந்த பிரபலமான ஊரை நோக்கி காட்டு வழியாக தன் முரீதீன்கள் சிலரோடு பயணித்துக் கொண்டிருந்தார்கள். தங்கள் காட்டுப்பகுதி வழியாக பெருந்தகை பயணித்து வருவதை கேள்விப்பட்ட அந்த காட்டிற்கு அருகில் இருக்கும் கிராமத்தின் மக்கள் குழு ஒன்று அவர்களை சந்திக்க பயணித்தது. அந்த பெருந்தகை சந்திக்கும் இடத்தை அடைய இஷா வக்த் முடிந்து நள்ளிரவு ஆகிவிட்டது. தங்கள் பயணத்தை தொடர்ந்த அந்த பெருந்தகையை சந்தித்த அந்த குழு அவர்களுடன் ஆன்மீக அகமியங்கள் பற்றி உரையாட எண்ணம் கொண்டு தங்களின் எண்ணத்தை சொன்னார்கள். அதை ஏற்ற அந்த பெருந்தகை, இந்த காட்டில் சிங்கம் புலி போன்ற கொடிய விலங்குகள் இருப்பதாலும் நள்ளிரவு நேரம் ஆனதாலும் ஒரு வட்டத்தை இட்டு அந்த வட்டத்திற்குள் அனைவரையும் அமர செய்து அதை சுற்றி தீ மூட்டும்படி சொன்னார்கள். இப்போது நெருப்பு கொழுந்துவிட்டு எரிய அதன் உள் அமர்ந்து அந்த பெருந்தகையும் கிராமவாசிகள் குழுவினரின் ஆன்மீக கேள்விகளுக்கு பதிலளித்துக் கொண்டிருந்தார்கள். அப்போதுதான் அந்த பயங்கர சத்தம் கேட்டது. அது சிங்கம் ஒன்று கர்ஜிக்கும் சத்தம்தான் அது. முதலில் தொலைவில் கேட்ட சத்தம் நேரம் செல்ல செல்ல அருகில் கேட்கத் தொடங்கியது. சில நிமிடங்களில் அந்த சிங்கம் தீ எரியும் பகுதியை சுற்றி வரத் துவங்கி கடுமையாக கர்ஜித்தது. கிராமவாசிகள் குழுவும் முரீதீன்களும் அந்த பெருந்தகையை நோக்க அந்த பெருந்தகை சொன்னார்கள், ஒரு மனிதர் வெளியே செல்லும் அளவு நெருப்பை அணையுங்கள் என்றார்கள். சீடர்கள் அந்த பெருந்தகையின் முகம் பார்க்கவே சொன்னதை செய்யுங்கள் என்றார்கள். அவ்வாறே சீடர்கள் செய்ய, நீங்கள் அனைவரும் உள்ளே இருங்கள், நான் வருகின்றேன் என்று அந்த நெருப்பு அணைந்த பகுதி வழியாக வெளியே சென்றார்கள். இவர்கள் வெளியே செல்லவும் அந்த சிங்கம் அந்த பெருந்தகை மீது பாயவும் சரியாக இருந்தது. அதன் பிறகு ஒன்றுமே தெரியவில்லை. நீண்ட நேரம் சென்ற பிறகு அந்த பெருந்தகை அந்த நெருப்பு அணைந்த பகுதி வழியாக உள்ளே வர அப்போதுதான் அனைவருக்கும் சென்ற உயிர் திரும்பி வந்தது. என்ன நடந்தது என வினவ அந்த பெருந்தகை சொன்னார்கள், ஒன்றுமில்லை, வந்த சிங்கம் ஒரு ஜின் வர்க்கத்தை சேர்ந்தது. நாம் பயணித்து வரும் நிகழ்வை அறிந்து சில தீய சைத்தான்கள் சில கொடிய மிருகங்களை ஏவ அதை விரட்டவே அது சிங்கமுருவில் வந்து அவற்றை விரட்டியடித்தது. அது மட்டுமின்றி என்னை எப்படி நீங்கள் சந்தித்து ஆன்மீக அகமியங்கள் பற்றி உரையாட விருப்பம் கொண்டீர்களோ அதே போன்றுதான் அந்த ஜின்னும் என்னைக் கண்டு ஆன்மீக அகமியங்களைப் பற்றி உரையாடவே வந்தது என்று சொன்னார்கள். வெளியே சென்றவுடன் தங்கள் மீது பாய்ந்ததே என்று கேட்க, அது என்னிடம் முசாஃபா செய்யவே என்று பதிலளித்தார்கள் அந்த பெருந்தகை. இவர்கள் வேறு யாரும் அல்ல, தஞ்சை மாவட்ட வழுத்தூரை சேர்ந்த அந்த பெருந்தகை வழுத்தூர் வள்ளல் ஹஸ்ரத் சையத் முகமது தாஹிர் ரசூல் ஹசனி ரஹிமத்துல்லாஹி அலைஹி அந்தவர்கள் ஆவார்கள். தொடரும் இன்ஷா அல்லாஹ்.